மற்றும் ஒரு முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் சந்தையில் விலை வீழ்ச்சியின் காரணமாக குப்பையில் தக்காளிகளை கொட்டிய விவசாயிகள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கர். சங்கர், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, தற்பொழுது பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அருகே உள்ள அய்யலூர் அய்யலூர்ல வந்து தக்காளிக்கு என தனி சந்தையானது தினசரி நடைபெறும். இந்த தினசரி நடைபெறக்கூடிய இந்த சந்தைக்கு அய்யலூர் சுற்று வட்டார பகுதிகளான வடமதுரை, வேடசந்தூர், அய்யலூர், காக்காயக்கவுண்டனூர், புத்தூர், மம்மானியூர் உள்ளிட்ட பல கிராம பகுதிகளில் ஏறத்தாழ ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அளவில் வந்து விவசாயிகள் வந்து தக்காளியவே வந்து பிரதான தொழிலாக வந்து செய்து வருகின்றனர். இந்த சமயத்தில் பார்க்கும் பொழுது முப்பது டன் தக்காளிகள் வரக்கூடிய இடத்தில் இங்கு விளையக்கூடிய நூறு டன் தக்காளிகள் இந்த சந்தைக்கு வருகை தந்துள்ளது. அது மட்டும் அல்லாமல் வெளி மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா போன்ற வெளி மாவட்டங்களிலிருந்தும் தக்காளி வரத்துகள் அதிகரித்து உள்ள காரணத்தினால அய்யலூர் தக்காளி சந்தையில் இருக்கக்கூடிய இந்த தக்காளிகளானது சென்ற மாதம் வரை ஒரு நூறு ரூபாய், எண்பது முதல் நூறு ரூபாய் வரைக்கும் விற்பனையாகி கொண்டிருந்தது. தற்பொழுது வரத்துகள் அதிகரித்து காணப்படுவதாலும் வெளி மாநிலத்து தக்காளிகள் அதிகமாக வருகை தருவதனாலும் ஒரு கிலோ, அதாவது பதினைந்து கிலோ கொண்ட ஒரு பெட்டி வெறும் எண்பது ரூபாய்க்கு மட்டுமே ஏலம் விடப்பட்டு விற்பனையாகப்படுகிறது. அது சில்லறை விற்பனையில் பார்க்கும் பொழுது ஒரு கிலோ தக்காளியானது வெறும் மூன்று ரூபாய்க்கு மட்டுமே விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதனால் எடுப்பு கூலிக்கு கூட கட்டுப்படி ஆகாத சூழ்நிலை உள்ளது என என்பதாலும் மற்றும் கொண்டு வந்த தக்காளிகளை வந்து விற்பனையாகாத காரணத்தினால் பறித்து கொண்டு வந்த தக்காளிகளை விவசாயிகள் சாலையோரங்களில் ஒரு கொட்டி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அய்யலூர் பகுதியில் நட அரங்கேறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் பல முறை வந்து அரசிடம் வந்து விலை நிர்ணயம் செய்து கொடுக்க வேண்டும் என நாங்கள் பல முறை சொல்லியுள்ளோம். ஆனால் விலை ஏற்றம் இறக்கம் அடையும் பொழுது பெரும் நஷ்டத்தை அடைந்து வருகிறோம். ஆதலால் இந்த பகுதிக்கு வந்து தக்காளி விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம் அரசு செய்திட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சங்கர்.